வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் தமிழோடு தையல் சேனலில் இன்று தையலோடு திரு சுப்பிரமணியன் அவர்கள்.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை முத்து மாரி, எங்கும் நிறைந்திருப்பாள் எங்கள் முத்து மாரி, ஏழ்மையை போக்கிடுவாள் எங்கள் முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி,
இன்பத்தை தந்திடுவாள் எங்கள் முத்து மாரி, ஈகையுள்ள தாயவளாம் எங்கள் முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி,
வேப்பிள்ளை காரியவள் எங்கள் முத்து மாரி, வேண்டுவரம் தந்திடுவாள் எங்கள் முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி,
மஞ்சள் முகத்தழகி எங்கள் முத்து மாரி, மங்காத ஜோதியவள் எங்கள் முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி,
சமயபுரம் இருப்பவளாம் எங்கள் முத்து மாரி, குணம் நிறைந்த தாயவளாம் எங்கள் முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி,
எங்கும் நிறைந்திருப்பாள் எங்கள் முத்து மாரி, ஏழ்மையை போக்கிடுவாள் எங்கள் முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி,
இன்பத்தை தந்திடுவாள் எங்கள் முத்து மாரி, ஈகையுள்ள தாயவளாம் எங்கள் முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி,
வேப்பிள்ளை காரியவள் எங்கள் முத்து மாரி, வேண்டுவரம் தந்திடுவாள் எங்கள் முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி,
மஞ்சள் முகத்தழகி எங்கள் முத்து மாரி, மங்காத ஜோதியவள் எங்கள் முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி,
சமயபுரம் இருப்பவளாம் எங்கள் முத்து மாரி, குணம் நிறைந்த தாயவளாம் எங்கள் முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி,
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.